நாகை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 1551 வாக்குச்சாவடிகளும் காலை 7 மணி முதல் வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். அதன்படி நாகை மாவட்டம் வாழ்மங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் படையில் பணியாற்றிய தியாகி கணபதியின் மனைவியான 101 வயதான காமாட்சி என்பவர் ஜனநாயக கடமையாற்ற புதுச்சேரியிலிருந்து நாகைக்கு வருகை தந்தார். பின்னர் அகர கொந்தகை நடுநிலைப்பள்ளி வாக்குச்சாவடிக்கு நடை தளர்ந்து வந்த மூதாட்டி காமாட்சி அங்கு விரலில் மை வைத்து தனது வாக்கினை பதிவு செய்தார். புதுச்சேரியிலிருந்து 150 கிலோமீட்டர் தூரம் பயணித்து 101 வயதிலும் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவினை பதிவு செய்ய வந்த மூதாட்டியை கண்ட வாழ்மங்கலம் கிராமத்தினர் அவரை வரவேற்று ஆரத்தழுவி வியப்புடன் பார்த்தனர்.
எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லா மக்களும் நல்லா இருக்காங்க. பாண்டியிலேருந்து வரோம். பாண்டி என் பேர புள்ள கொண்டு வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா இருங்க, நல்லா இருக்கணும். ஊர் நல்லா இருக்கணும், ஊர் ஜெயிக்கணும், நல்லா இருக்கணும்.
தள்ளாத வயதிலும் கடமையாற்ற வருகை தந்த 101 வயது மூதாட்டியை பார்த்தது ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ள முதல் தலைமுறை பெண் வாக்காளர் ஒருவர் அவரை பார்த்து 100% ஓட்டுப்பதிவினை வாக்காளர்கள் அனைவரும் பதிவு செய்து ஜனநாயக கடமையாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட வரேன். இங்கே அந்த கூட்டத்தில் நிற்கும் போது இந்த ஒரு 101 வயசு பாட்டி வந்து ஓட்டு போடுறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இவங்களே வந்து ஓட்டு போடுறப்போ மற்றவங்களும், அதாவது எல்லாரும் ஒரு 100% ஓட்டு எல்லாரும் போடணும்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி வந்திருக்காங்க அவங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. எங்கள் ஊர்லேருந்து ஒருத்தவங்க இப்படி வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு.
100 முடிஞ்சு 101 நடக்குது. பூரணாபிஷேகம் பண்ண அங்கே கோயிலில் பெரிய பெரிய என் பேர புள்ள பூரணாபிஷேகம் பண்ண அங்கே கோயிலில் ஏதோ எனக்கு கிடைச்சிது.
எங்க வந்திருக்கீங்க?
அவனருளாலே அவன்தாள் வணங்கி.
எங்க வந்திருக்கீங்க?
இப்போ வந்து நான் பிறந்த ஊர் இது வாழ்மங்கலம். நான் பிறந்த ஊர். பிறந்த ஊரில் நான் ஓட்டு போட நான் படித்த பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடம் நான் படித்தது இது. அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து நான் இப்போ பாண்டிச்சேரியிலேருந்து பட்டணம் வந்து தங்கியிருக்கிறேன் என் பேர பிள்ளை ஓட்டில். இப்போ நான் படித்த பள்ளிக்கூடத்தில் வந்து நான் ஓட்டு போடுறேன். கடவுள் இந்த அம்பாளை வந்து எனக்கு பலத்தை கொடுத்துருக்கிறாரு. ஊர் மக்கள் எல்லாம் என் புருஷன் நாட்டமும் என் நாட்டமும் ஊருக்கு ஒத்து உழைக்கணும், நல்ல மனசாக இருக்கணும், நல்லதையே செய்யணும், எல்லாருக்கும் நல்லதையே செய்யணும், உலகம் நல்லா இருக்கணும். நம் நாடு தேசிய நாடு அல்லவா, நல்லா இருக்கணும் இல்லை? எல்லாருக்கும் நம்மளால் எந்த உதவியை செய்யணும். ஓட்டு போடுறது நம்ம நாடு, நம்ம உலகம், நம்ம உலகத்தில் உள்ள மக்கள்கள் எல்லாரும் கல்வி, செல்வம், தனம், தானியங்கள், பேர் புகழ் பெருமையோடு வாழணும், நல்ல மனசோடு வாழணும்.